Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஈரோட்டிலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய காங்கேயம்பாளையத்தில் இருக்கக்கூடிய காவிரி ஆற்று நடுவே இருக்கக்கூடிய அருள்மிகு நட்டாத்தீஸ்வரன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் பார்த்திங்க அப்படின்னா ஈரோட்டிலேருந்து கரூர் போகிற ரோட்டில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் காங்கேயம்பாளையம் என்ற ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றின் நடுவே பார்த்திங்கன்னா இந்த கோயில் அருள்மிகு நட்டாத்தீஸ்வரன் கோயில் அமைஞ்சிருக்கும். நம்ம போகிற வழியில் பார்த்திங்கன்னா வாய்க்கால் எல்லாமே இருக்கும். வாய்க்காலை தாண்டி பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையான பார்த்திங்கன்னா வயல்வெளிகள் எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம இந்த கோயிலுக்கே போகிற மாதிரி இருக்கும். நம்ம இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டிலே புகழ்பெற்ற கோயில் அப்படின்னு பார்த்திங்கன்னா காவிரி ஆற்றின் நடுவே இருக்க ஒரு குட்டி தீவு போல் காட்சி அளிக்கும் அருள்மிகு நட்டாத்தீஸ்வரன் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அந்த கோயில் பாருங்கள், நம்ம இந்த வழியாக தான் போகணும். நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே போகணும். இந்த கோயிலுக்கு போகும்போது ரெண்டு கிலோமீட்டர் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த ஆற்றோட எண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் இருக்குது. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த சைடு வந்து அக்கறை போகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம இப்போ ஊருக்குள்ளே இருந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டு இந்த கோயில் பாருங்கள், நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸில் இருக்கிறோம். முன்னாடி பாருங்கள் ஆறு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்களா. அந்த ஆற்றுக்கு நடுவில் பாருங்கள் அந்த கோயில் தெரியுது. அதுதான் பார்த்திங்கன்னா அருள்மிகு நட்டாத்தீஸ்வரன் கோயில். ஒரு குட்டி தீவு போல் பாருங்கள் பார்க்குறதுக்கே இருக்கும். இந்த பாலத்து வழியாக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆற்றுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த ஆற்று கடந்து வந்து நம்ம அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த பாலத்தில் தான் நம்ம போய் ஆகணும். இந்த பாலத்து வழியாக நம்ம போனோம் அப்படின்னா ஒரு கொஞ்சம் தூரம் போனதுமே பார்த்திங்கன்னா அந்த பாலத்துலேருந்து நம்ம கீழே இறங்கி கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த கோயில் பாருங்கள், தண்ணி இப்போ நம்ம அதிகமாக போயிட்டுருக்கிற அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கோயில் சுற்றியும் பாருங்கள், ரெண்டு சைடு தண்ணி பார்க்குறதுக்கே அதிகமாக இருக்கும். இந்த ஆற்றுக்கு நடுவில் தான் இந்த கோயில் இருக்கும். பார்க்குறதுக்கு செமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கோயிலோட என்ட்ரன்ஸுக்கு நம்ம முன்னாடி வந்துட்டோம். இந்த வழியாக நம்ம இறங்கி அப்படியே கீழே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மரமெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு பச்சை பச்சைன்னு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். ஒரு செமையான பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் தான். இந்த கோயிலுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா சுற்றியும் ஆறு இருக்குது. நீங்கள் போட்டிங் போகிற மாதிரி இருந்ததுன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு போகிறதுக்கு எல்லாமே வந்து படகு நிறையா இருக்கும். படகு சவாரி போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் இதில் போகலாம். நம்ம அப்படியே இந்த கோயிலுக்கு முன்னாடி போயிட்டு பார்த்திங்கன்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் கார் எல்லாம் நிப்பாட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இங்கே முன்னாடியே பார்த்தீங்கன்னா மரத்துக்கடியில் பார்த்தீங்கன்னா இடமெல்லாம் நல்லா ஃப்ரீயாக நிறைய இடம் இருக்குது. இந்த இடத்தெல்லாம் தாண்டி தான் நம்ம பார்த்தீங்கன்னா கோயில் சென்டரில் இருக்கும். மேலே படிக்கட்டு வழியாக தான் மேலே ஏறி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். முழுசாக நம்ம அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்து பார்க்கும்போது கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அப்படியே முன்னாடி போயிட்டு வாங்க, உள்ளுக்குள்ளே போயிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நம்ம அப்படியே அந்த பார்க்கிங் சைடில் முன் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். பார்த்தீங்கன்னா முன்பகுதி முன்னாடி இருக்கக்கூடியது பாருங்கள் கோயிலோட என்ட்ரன்ஸ் கோபுரமெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கேருந்து நம்ம அப்படியே கீழே போனோம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் இருக்கும். விநாயகர் கோயில் பார்த்தீங்கன்னா ஸ்டா ஸ்டார்டிங்கில் எந்த கோயிலுமே பார்த்தீங்கன்னா விநாயகர் தான் நம்ம முன்னாடி இருப்பார். விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் வழியாக நம்ம மேலே ஏறி மேலே போயிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் மேலே இருக்கும். நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா மரமெல்லாம் பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும் செமையாக. இந்த மரம் பாருங்கள், கோயிலுக்கு சு சுற்றியும் பார்த்திங்கன்னா மரம் ஏகப்பட்ட மரம் இருக்குது. நல்லா நிழலாக இருக்கக்கூடியது. நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸில் பாருங்கள், இதான் ஸ்டெப்பு நம்ம மேலே ஏறதுக்கு. இந்த வழியாக நம்ம மேலே ஏறி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடில் போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கோயில் முழுசாக நம்ம எல்லாம் சாமி தரிசனமெல்லாம் முடிச்சு சைடில் போய்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பே நம்ம அப்படியே சைடாக வந்து ஃபுல்லாக வரங்கிறது பார்க்குறதுக்கு இடமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். மேலே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்லேருந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆறுலாம் பாருங்கள், சுற்றி இந்த கோயிலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஆறெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு வியூ பார்வை மாதிரி இருக்கிறதுக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் சூப்பராக இருக்கும். ஒரு குட்டி தீவுக்கு நம்ம வந்திருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீலிங்காக இருக்கக்கூடிய ஒரு கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு நட்டாத்தீஸ்வரன் கோயில் தான். இந்த கோயில் பாருங்கள், பார்க்குறதுக்கே கண் கவர்ச்சியாக சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு பச்சை பசேன்னு கோயிலே அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபேமிலியோடலாம் வரதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உகந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து வரதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான கோயில். இந்த கோயில் விசேஷ டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் வந்துட்டுருக்கும். அந்த கூட்டம் சமாளிக்கவே முடியாது. நம்ம வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று தான் ஃபேமஸானது இந்த கோயிலுக்கு. பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங்கெல்லாம் நிப்பாட்டுறதுக்கே வண்டி இடம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கூட்டம் அந்த அளவுக்கு போயிட்டுருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் நல்லா ஃபேமஸானது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். அப்புறம் சாயங்காலம் நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கும். மேலே வந்து அப்படின்னா கோபுரமெல்லாம் பாருங்கள், எல்லாம் பெயிண்டிங்கெல்லாம் சூப்பராக அடிச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும் கோயிலில். இந்த கோயிலை சுற்றியும் பாருங்கள், அப்படியே சாமியெல்லாம் பார்த்துட்டு நம்ம இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்டில் பாருங்கள், நம்ம வந்த பாலம் பார்த்தீங்கன்னா இருக்குது. நடுவில் பாருங்கள் ஆறு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே நல்லா பாருங்கள். வீடியோட கிளியரன்ஸும் பார்த்தீங்கன்னா மேலேருந்து எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. இடமே பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். பாருங்கள் அந்த கோயில் ஆற்றுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் செமையாக இருக்கும். வெளியிருந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா. முன்னாடி வந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு நடுவே இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை பார்க்குறதுக்கே அமைதியாக இருக்கும். மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா செம எந்த ஒரு சவுண்டுமே இல்லாமல் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. நீங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருக்கும். இங்கே வந்தால் அப்படின்னா திரும்ப திரும்ப இந்த கோயிலுக்கு நம்ம வரணும்னு தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோயில் சூப்பராக இருக்கும். இடமும் பார்த்தீங்கன்னா சுற்றி ஆறு இருக்கிறனால அப்படின்னா நம்ம எப்போவுமே வந்து இந்த ஆற்றுக்கு நம்ம இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஈரோட்டில் வந்து ஒரு மிஸ் பண்ணாமல் நம்ம வரக்கூடிய ஒரு கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு நட்டாத்தீஸ்வரன் கோயில் தான். இந்த கோயிலுக்கு எப்போவுமே அடிக்கடி நீங்கள் வாங்க, வரதுக்கு சூப்பரான கோயில்.
மேலேருந்து நம்ம சாமி கும்பிட்டு கீழே வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஏன்னா அந்த ஆற்றுக்கு நடுவில் தான் அந்த கோயில் இருக்குது அப்படின்னால பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே சுற்றி திரும்பி வந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இந்த நவகிரக கோயில் சாமி கோயில் நம்ம சுற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி போனோம் அப்படின்னா சனீஸ்வரர் கோயில் இருக்குது. சனீஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே முன்னாடி போனோம் அப்படின்னா கீழே இறங்குறதுக்கு உண்டான ஸ்டெப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி இருக்கும். நம்ம இந்த முன்னாடி போகிற இடத்துல அப்படின்னா சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடியே இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் முடிஞ்சது அப்படிங்கிறனால க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம நேரமாக வந்து அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சாமி நம்ம முன்னாடியே பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம இந்த வழியாக கீழே இறங்கி போனோம்னா கீழே இறங்குற மாதிரி இருக்கும். அகத்தியர் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருக்கும். நம்ம அப்படியே ஒவ்வொரு சாமியாக தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கீழே இறங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டெப்பு கொடுத்துருப்பாங்க. கடைசியாக கீழே இறங்கி கீழே வெளியே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் இறங்கி போய் ஆகணும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா திரும்ப நம்ம இறங்கி போனோம் அப்படின்னா பேக் சைடில் போய் நம்ம அடுத்தது பார்க்க போகிற கோயில் பாருங்கள். கோயில் சுற்றி இருக்கும்போது அந்த ஆறு பக்கத்துலேயே நம்ம போய் பார்க்க போகிறோம். பின்னாடி கோயிலோட பேக் சைடில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுவும் பின்னாடி போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இறங்கி ஸ்டெப்பு கீழே வந்தாச்சு. கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா பின் சைடு போகிறதுக்கு பாருங்கள், இந்த பக்கம் முன்னாடி போகணும். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஆறு பக்கத்துலேயே இருக்கும். ஆற்றை ஒட்டிய கோயில் இருக்கும்போது இந்த வழியாக நீங்கள் வந்து அந்த பக்கம் அக்கறை போகிற மாதிரி இருந்தால் பரிசுலலாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பரிசுத்துறையிட்ட ஆள்கிட்ட சொன்னோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை அந்த பக்கம் கூட்டி கொண்டு போய் விட்டுருவாங்க. இப்போ தண்ணி அதிகமாக போயிட்டுருக்குது அப்படின்னால பார்த்தீங்கன்னா அந்த சைடு யாரும் அதிகமாக போகிறதில்ல. தண்ணி கம்மியாக போச்சு அப்படின்னா பரிசில் அதிகமாக ஏற்றுவாங்க. இப்போ தண்ணி அதிகமாக போகிறனால பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஏற்கிறாங்க. நம்ம வேணுன்னா மட்டும் நமக்கு எமர்ஜென்சி கொண்டே வந்துட்டு விடுவாங்க. இப்போதைக்கு நம்ம கோயிலுக்கு பின்னாடி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்றுக்கெல்லாம் ஃபேமஸான ஃபேமஸ்னாலெல்லாம் கூட்டம் அதிகமாக வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் ஊற்றுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் இருக்கும். இந்த இடமே பார்க்கணுன்னா நீட்டாக பெருசாக இருக்கும். ஆற்றை சுற்றி இருக்கக்கூடிய இடம். இந்த கோயிலுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா டைம் பாஸ் ஆகிறதே நமக்கு தெரியாது. எவ்வளோ நேரம் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகிறதே தெரியாத அளவுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே குளிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி க தண்ணி கம்மியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம குளிக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆற்றுலேயே நம்ம வந்து இங்கேயே இறங்கி குளிச்சிக்கலாம். விளையாடுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடமும் இங்கே நிறையா இருக்குது. கோயிலுக்கு சுற்றியும் குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் வந்து சுற்றி பார்க்குறதுக்கும் பிடிச்ச இடம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலெல்லாம் சும்மா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே.
ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
எப்படி இருக்கிறீங்க?
எங்க?
கை காட்டுங்க, டாட்டா காட்டுங்க. தண்ணியை பார்க்கலாமா?
ம்.
ஈரோட்டிலே ஒரு சிறப்பான கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காவிரி ஆற்றின் நடுவே அமைஞ்சிருக்கக்கூடிய அருள்மிகு நட்டாத்தீஸ்வரன் கோயில் தான். நீங்கள் எல்லோரும் வந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான வழிபாட்டுக்கு வர்றதுக்கு இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சூப்பரான கோயில். தாராளமாக எல்லோரும் ஃபேமிலியோடு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைசியாக இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த சேனலை முத முறையாக பார்க்குறீங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங்.